அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Microsoft Excelல Print Area அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு டைப் பண்ணுற கண்டென்ட்டில் பர்டிகுலராக ஒரு ஏரியாவை மட்டும் நம்ம வந்து பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ அதுக்கு வந்து எப்படி Print Area use பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ Excel ஷீட்டில் இந்த மாதிரி ஒரு டேட்டாவை முதல்ல நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து Control P அப்படின்னு கொடுப்போம். சரியா? ஃபைல் அல்லது ஃபைல் மெனுவில் போய் பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பேஜுக்கு ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே பேஜ் செட்டப் போன வீடியோவில் சொல்லி கொடுத்துருந்தேன். பேஜ் செட்டப்பில் போயிட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் டு அப்படிங்கிற ஆப்ஷனில் உங்களுக்கு தகுந்தபடி ஒரு 135 140 அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு பெருசாக இருக்கும். அகெயின் பேஜ் செட்டப்பில் போயிட்டு நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. இது நார்மலாக பண்ணக்கூடிய விஷயம். அப்புறம் பேப்பர் சைஸ் வந்து A4 இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் மார்ஜின்ஸில் போயிட்டு இங்கே ஹரிசன்டலி அப்படிங்கிறத டிக் அடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு ஜஸ்ட் நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு வந்து அந்த டைப் பண்ணியிருக்கிற கண்டென்ட் வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ இது நார்மலாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து 1011லேருந்து 1020 வரைக்கும் உள்ள ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில்ஸ் மட்டும் தான் எனக்கு பிரிண்ட் வேணும், மற்ற எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்பொழுது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அப்போ 1011லேருந்து இந்த 1020 வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. மொதல் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி 1000லேருந்து இது வரைக்கும் செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைலில் போயிட்டு பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல செட்டிங்ஸுக்கு கீழே இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா பிரிண்ட் செலெக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். என்னது? பிரிண்ட் செலெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிரிண்ட் செலெக்ஷன் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு அந்த 1011லேருந்து 1020 வரைக்கும் மட்டும் என்ன செய்யும், உங்களுக்கு வந்து பிரிண்ட் ஆகும். சார், இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அந்த ஹெட்டிங் வந்து மறைஞ்சிருச்சு. அப்போ நம்ம ஹெட்டிங் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. ஸோ திருப்பி நீங்கள் வந்து பேக்கில் வந்துடுங்க. வந்துட்டு ஸோ திருப்பி இந்த டாப்புக்கு போயிடுங்க. போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா பேஜ் லேஅவுட் அப்படிங்கிற மெனுவுக்கு போய்க்கோங்க. அங்கே பிரிண்ட் டைட்டில்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பிரிண்ட் டைட்டில்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் இந்த ரோஸ் டு ரிப்பீட்டட் டாப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, இதை இந்த இடத்த கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 1ஆம் நம்பரில் வச்சுட்டு ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அகெயின் இதை கிளிக் பண்ணுங்கள். அகெயின் ஓகே அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் அதே மாதிரி 1011லேருந்து 1020 வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ போயிட்டு ஃபைலில் போய் என்ன செய்யுங்க, பிரிண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல பிரிண்ட் செலெக்ஷன் அப்படின்னு இருக்கான்னு பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஹெட்டிங் வந்துருச்சா? ஸோ இதுதான் வந்து இது ஒரு மெத்தட் ஹெட்டிங்கோட வர வைக்கிறதுக்கு. சரி, எனக்கு இந்த மாதிரி செலெக்ஷன் வேண்டாம், எனக்கு டைரெக்டாகவே எனக்கு வந்து நான் வந்து இந்த ஏரியா மட்டும் தான் நான் பிரிண்ட் பண்ணணும், வேறு எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல வியூ அப்படின்னு ஒரு மெனு இருக்கும். இந்த வியூ அப்படிங்கிற மெனுவில் பேஜ் பிரேக் ப்ரீவியூ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ஷன். என்ன அப்படின்னா, நம்ம டைப் பண்ணியிருக்கிற கண்டென்ட் வந்து உங்களுக்கு இப்போ கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க. பெருசு எப்படி பண்ணுறோன்னா, அந்த வியூவில் போயிட்டு இந்த 100% கொடுத்துக்கலாம். சரியா? ஓகே, இப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ பாருங்க பேஜ் 1 அப்படின்னு காட்டுதா? ஸோ அப்போ ஒரு பேஜ், இந்த பேஜ் 1ல் இதெல்லாம் இருக்குன்னு வருது. இப்போ எனக்கு என்ன தேவை, 1011லேருந்து எனக்கு எது வரைக்கும் வேணும், 1015 வரைக்கும் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா அது மட்டும் எனக்கு பிரிண்ட் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இந்த 1011லேருந்து 1015 வரைக்கும் மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, அதாவது இந்த செலக்ட் பண்ண ஏரியாவில் ரைட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அங்கே வந்து செட் பிரிண்ட் ஏரியா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். செட்டு பிரிண்ட் ஏரியா அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்படி கிளிக் பண்ணும்போது மற்றதெல்லாம் இப்படி மறைஞ்சிரும். இப்போ நீங்கள் டேரெக்டாக போய் கண்ட்ரோல் பி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு, சாரி, ஃபைலில் போயிட்டு நீங்கள் பிரிண்ட் அப்படின்னு கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி வந்துடுது. சரியா? அப்போ என்ன செய்யணும், பிரிண்ட் செலெக்ஷன் அப்படின்னு எடுத்து விட்டுட்டு பிரிண்ட் ஆக்டிவ் ஷீட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த செலக்ட் பண்ணியிருக்கிறது வரும். சரியா? நல்லா கவனிச்சுக்கோங்க, பிரிண்ட் ஆக்டிவ் ஷீட்டுன்னு இருக்கணும். சரி, அப்போ கொடுத்தீங்கன்னா நான் எதை செலக்ட் பண்ணியிருக்கிறனோ அது மட்டும் வருது. இதுதான் வந்து பிரிண்ட் ஏரியா செட் பண்ணக்கூடிய மெத்தடு. அதே வந்து நீங்கள் பிரிண்ட் ஏரியா வேண்டாம், நீங்கள் பழையபடி இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ இதே வியூவில் பேஜ் பிரேக் ப்ரீவியூவில் இருக்கும் பொழுது இதை ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரீசெட் பிரிண்ட் ஏரியா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அதை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து திருப்பி பழைய நிலைமைக்கு வந்துடும். சரியா? ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம பிரிண்ட் ஏரியாவை பற்றி பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் பேஜ் பிரேக் ப்ரீவியூ அப்படின்னா என்ன, செட் பேஜ் பிரேக்னா என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.